இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: கல்லெறியும் சமுதாயமும் கனிவுறு இயேசுவும். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 8, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 11 முடிய. அன்பார்ந்தவர்களே, தவக்காலம் 5ஆம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். தவக்காலம் இறை இரக்கத்தின் காலம், மனமாற்றத்தின் காலம், உறவுகளை புதுப்பிக்கின்ற காலம். பழைய தவறான வாழ்விலிருந்து விடுபட்டு புதிய வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொள்கின்ற காலம். இன்றைய காலச்சூழலில் நாம் வாழும் சமுதாயம் பலவித பலவீனம் கொண்டதாக உள்ளது. பொருளாதார நெருக்கடி, கலாச்சார சீரழிவு, விளம்பர அரசியல், ஏற்றத்தாழ்வு நிறைந்த சமயங்கள், இவற்றின் மத்தியில் நாம் நேர்மையாக உண்மையாக வாழவும் கனிவோடு வாழ்ந்து எல்லாரையும் நேர்மையாக நீதியாக வாழ வழிகாட்டவும் அழைக்கப்படுகின்றோம். இன்றைய நாளில் பசியினாலும் பட்டினியினாலும் வறுமையினாலும் வாடும் ஏழை எளியவர்கள் நினைவுகூர்ந்து நமது தியாகச் செயல்களால் தாராளமாக உதவி செய்யவும் திரு அவை நமக்கு வாய்ப்பு தருகின்றது. உள்ளன்போடு ஏற்று செயல்படுத்துவோம். ஏப்ரல் மாத திருத்தந்தையின் கருத்தாக புதிய தொழில்நுட்பங்களின் பயன்பாட்டுக்காக வேண்டுவோம். இது மனித உறவுகளை சிதைக்காமல் மனித மாண்பை மதிக்கவும் நமது காலத்தின் நெருக்கடிகளை எதிர்கொள்ள உதவவும் நாம் மன்றாடுவோம். இருளை பழிப்பதை விட ஒளியை ஏற்றுவது மேல் என்பதற்கு ஏற்ப இயேசுவுக்கு முன்னால் ஒரு பெண் தவறு செய்துள்ளார் என்று மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் அழைத்து வருகின்றார்கள். கல்லறி சமுதாய சூழலில் வருகின்றன. மோசே முறைப்படி சட்டம் கல்லால் எறிந்து கொல்ல கூறுகிறது. உமது ஆலோசனை கூறும் என்று இயேசுவை பார்த்து கேட்கிறார்கள். தொடர்ந்து கேட்கிறார்கள். இயேசு அமைதியாக இருந்து அவர்களிடம், இவரோடு உள்ள அந்த ஆண் குற்றவாளியை அழைத்து வர கூறவில்லை. மாறாக, உங்களில் பாவம் செய்யாதவர்கள் இப்பெண் மேல் முதலில் கல்லெறியட்டும் என்று கூறுகிறார். அங்கிருந்த அனைவரும் மனசாட்சி உற்று பார்க்கின்றன. எல்லாரும் பாவம் செய்தவர்கள் என்று ஏற்றுக்கொண்டார்கள். அங்கிருந்து ஒருவர் பின் ஒருவராக அகன்று விடுகின்றனர். இயேசு கனிவோடு அந்த பெண்ணின் பாவத்தை மன்னிக்கிறார். இனி பாவம் செய்யாதீர் என்று கூறி அனுப்புகிறார். பல நேரங்களில் நாம் பிறரிடம் குறைகளை பார்த்து அதை மிகைப்படுத்துகிறோம். ஒவ்வொருவரும் அவரது குறைகளை மறைத்து அதை நியாயப்படுத்தி வாழ்கின்றோம். இத்தகைய மனநிலை நம்மிடமிருந்து அகல வேண்டும். தவக்காலத்தில் நமது குறைகளை முழுமையாக உணர்ந்து திருந்தி முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்வோம். பிறரது குற்றங்களை கனிவோடு உற்று நோக்கி பார்த்து அவர்கள் திருந்தி வர வழிகாட்டுவோம். இன்றைய முதல் வாசகத்தில் இறைவாக்கின எசாயா வழியாக இறைவன் நம்மத்தில் கூறுவது, பாபிலோனிய நாட்டிலே அடிமையாக இருந்த மக்களுக்கு ஆறுதலாக வழங்குகிறார். முன்பு நடந்தவற்றை மறந்துவிடுங்கள், முற்கால நிகழ்ச்சி பற்றி சிந்திக்காதீர்கள். இதோ புது செயல் செய்கிறேன், இப்பொழுது அது தோன்றிவிட்டது, புதிய பாதை அமைத்து தருவேன் என்று நம்பிக்கைக்குரிய வாக்குறுதியை வழங்குகின்றார். பல நேரங்களில் நாம் பழைய தவறுகளை நினைத்து நினைத்து புதிய நல்ல செயல்களை மறந்து விடுகிறோம். பேரன்பு மிக்க இறைவன் நமது குற்றங்களை நாம் உணர்ந்து திருந்தும்போது தாராளமாக மன்னிக்கின்றார். அந்த இறைவனை இதயத்தில் ஏற்று பாவச் செயலிலிருந்து விடுதலை பெறுவோம். இன்று இரண்டாவது வாசகத்தில் புனித பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமடலில் கூறுகிறார், கடந்ததை மறந்துவிட்டு முன்னிருப்பதை கண்முன் கொண்டு பரிசு பெற வேண்டிய இலக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுகிறேன். ஒப்பற்ற செல்வத்திற்காக, இயேசுக்காக தன்னை முழுமையாக கையளிக்கின்ற ஒரு நிலையை அழகாக குறிப்பிடுவார். ஆகையால் இந்த தவக்காலத்தில் நமது கடந்த கால பாவமான வாழ்வை முற்றிலும் மறந்துவிட்டு புதியதொரு வாழ்க்கையை வாழ முயற்சி எடுப்போம். ஏனென்றால் கடவுள் நம் குற்றங்கள் அனைத்தையும் மன்னித்து விட்டார். நாம் அவரில் இணைந்து செயல்படுவோம். கடந்த காலம் என்பது கனவு, எதிர்காலம் என்பது கற்பனை. இன்று நன்றாக வாழ்ந்தால் ஒவ்வொரு கடந்த நாளும் மகிழ்ச்சி கனவாகும். நாளைய நம்பிக்கை கற்பனையாக்கும். இன்றைய நாளை மட்டும் பாருங்கள், இன்று மட்டுமே வாழுங்கள் என்பார் காளிதாசர் என்ற மகான். இன்றைய சமுதாயத்திற்கு நமது வாழ்வு மாற்றத்தால் நல்லதை கொணர்வோம், தீயதை வேரோடு மாற்றுவோம், இறைவனோடு என்றும் இணைந்து வாழ்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம்.
பழைய தவறுகளிலிருந்து விடுபட்டு நான் புதிய வாழ்வாழ தயாராக உள்ளேனா? நான் உறவுகளை கட்டி எழுப்ப கனிவோடு செயல்படுகின்றேனா? சமுதாய சீர்கேடுகளை எனது முன்மாதிரியான வாழ்வால் அகற்ற முன்வருகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பழைய தவறுகளிலிருந்து விடுபட்டு புதிய வாழ்வு வாழவும், உறவுகளை கட்டியெழுப்ப கனிவோடு செயல்படவும், சமுதாய சீர்கேடுகளை முன்மாதிரியான வாழ்வால் அகற்றவும் வரம் தாரும். ஆமீன்.